Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் சாம்பார் தான் செய்ய போகிறோம். இந்த சாம்பார் வந்து நல்ல மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல சத்து மிகுந்ததாகவும் இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க அந்த சாம்பார் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு துவரம் பருப்பை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்காக நான் 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா 2 முறை கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு குக்கரில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு சின்ன பெருங்காயத்துண்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பெருங்காய பொடி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா அந்த பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அந்த பருப்பினுடைய தண்ணி நம்மளுக்கு வெளியும் தெரிக்காமல் இருக்கும். நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு தகுந்தது மாதிரி இந்த பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப குலைவாகவும் வேக வைக்க வேண்டாம். இப்போ இது விசில் அடிக்கிறதுக்குள்ள நம்ம காய்கறிகள்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் இன்னைக்கு சாம்பாருக்காக கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், அவரைக்காய், சவுச்சவ், மாங்காய், சேனக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துருக்கிறேன். முருங்கைக்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, சாம்பாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்தி 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 3/4 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, ஒரு 3-4 பச்சை மிளகா, 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து 1 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காய்கறிகள்லாம் சேர்த்துடலாம். இந்த காய்கறிகள் கூட தக்காளி பழத்தில் முதல்ல போடாதீங்க, உப்பும் போட வேண்டாம், தண்ணி ஊற்றி முதல்ல வேக வச்சிடாதீங்க. இதை மாதிரி ஒரு 4-5 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போதான் அந்த சாம்பாருடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு 2 தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ லைட்டாக அதுலேருந்தே தண்ணி விட்டு வரும். லைட்டாக அந்த ஆவி தண்ணியிலே கொஞ்சம் அது வெந்து வரும். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியும், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த இதுலேயே அந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவை போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக அந்த ஆவி தண்ணி விழுந்திருக்கும் நம்ம மூடி போட்டதுனால, அந்த ஈரத்தன்மையிலே இது நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரும். இதை மாதிரி நல்லா 2 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம இதில் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிடலாம். அந்த காய்கறிகள்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, அதிகமான தண்ணி வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வந்து, அதாவது ஒரு அரை வேக்காடுன்னு சொல்லுவோம்ல காய்கறிகள், அந்த மாதிரி வரட்டும். அதை காய்கறிகள்லாம் கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. சின்னதாக கட் பண்ணிங்கன்னா ரொம்பவே குழஞ்சி அப்படியே உடஞ்சி போயிடும், செதறிடும் அந்த காய்கள்லாம். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பை சேர்த்துக்கிடலாம். இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தா தெரியும், 1-2 பருப்பு அப்படி முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப குலைவாக வேக வச்சு போட்டிங்கன்னா சாம்பாருக்கு அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, சுவையும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் 1-2 பருப்பாக போட்டுட்டு இப்போ இந்த குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டுக்கோங்க. உப்புலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மூடி போட்டு ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்து நம்ம வந்து சாம்பார் இறக்க போகிறோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கிடலாம். புளித்தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம மாங்காய் சேர்த்துருக்குறோம், தக்காளி பழம் சேர்த்துருக்குறோம். அதுக்கு தகுந்ததுபடி தான் நீங்கள் புளித்தண்ணி சேர்க்கணும். பார்த்து பக்குவமாக அதுக்கு மாதிரி சேர்த்துக்கோங்க. புளித்தண்ணி முதல்ல அது மாதிரி சேர்க்காதீங்க. இறக்க போகிறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ புளித்தண்ணி விட்டு இந்த காய்கறிகள் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்து நல்லா மணக்க மணக்க ரெடி ஆயிருக்கு. இப்போ வந்து இது ஆப்ஷனல் தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கண்டிப்பாக நீங்கள் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், இல்லை சாதமாக இருக்கட்டும், ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த சாம்பார் ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.